Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல் களத்தில் stalin அவர்கள் பத்த வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இன்னொரு மொழி போருக்கு நாங்கள் தயங்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து வச்சிருக்காங்க. இதற்கு எதிர்வினையாக பாஜகவும் annamalai அவர்களும் பயங்கரமான எதிர்வினைகள் மீண்டும் ஆற்றுறாங்க. அதை பற்றி என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு அப்பட்டமான உருட்டை உருட்டி stalin அவர்கள் வசமாக சிக்கி இருக்கிறாரு. annamalai ஆகட்டும் பாஜக ஆகட்டும் அதை கையில் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா நிச்சயமாக stalin அவர்களால் பதில் கூற முடியாத அளவுக்கு திணறி போக போறாங்க அப்படின்றது தான் உண்மை. அதை பற்றி ஒவ்வொன்றா நம்ம வீடியோவில் வந்து பார்ப்போம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா stalin அவர்கள் ஒரு அறிக்கை, ஒரு பேட்டி மாதிரி கொடுத்துருக்கிறாரு. அதில் வந்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீலிமிட்டேஷன், தொகுதி வரையறை அதெல்லாம் பண்ண போகிறாங்க, மறுசீரமைப்பு பண்ண போகிறாங்க. அதில் வந்து தமிழ்நாட்டுக்கு தொகுதிகள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு எங்கெல்லாம் பாஜக ஸ்ட்ராங்காக இருக்குதோ அங்கே பயங்கரமாக தொகுதிகளை ஏற்றி விட்டுட்டு தமிழகம் போன்ற பாஜக எதிர்ப்பு மாநிலங்களில் தொகுதிகளை வந்து குறைச்சி பாஜக மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு திட்டம் போடுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் என்ன பியூட்டி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த மாதிரி அஃபிஷியலான விஷயம் எதுவுமே மத்திய அரசு கிட்டேருந்து வரல. modi அவர்களே ஒரு முறை என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொகுதி மறுசீரமைப்பு பண்ணும்போது எந்த ஒரு ஸ்டேட்டுக்கும் பெரிய அளவில் இழப்பு இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கூடாது அப்படின்ற கருத்தை வந்து அவங்களும் முன் வச்சிருக்காங்க. ஏன் தமிழ்நாடு வந்து இழப்பு சந்திக்க போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் கண்ட்ரோல் தான். 1973 எடுத்த சென்சஸ் படி இப்போ வந்து தொகுதிகளை வந்து வரையறுத்திருக்காங்க. 1973க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான குடும்ப கட்டுப்பாடு, அந்த பற்றி அவேர்னஸ், அந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல், பர்த் மெஷர்ஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இந்தியன் கவர்மெண்ட்டே முன்னெடுக்க ஆரம்பிச்சது. அதில் முக்கியமாக சவுத் ஸ்டேட்ஸ் தான், தென் மாநிலங்கள்னு சொல்லக்கூடிய ஆந்திரா, ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா போன்ற தென் மாநிலங்கள் மட்டும்தான் அதில் அதிக அளவில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒருவனுக்கு ஒரு குழந்தை, இரண்டு குழந்தை அப்படின்ற மாதிரி அதை லிமிட் பண்ணி பாப்புலேஷன் க்ரோத் அப்படின்றத வந்து மிகப்பெரிய கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. வட மாநிலங்களில் பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு அந்த அவேர்னஸ் அந்த கவர்மெண்ட்டால் ரீச் பண்ண முடியல அப்படின்றதால பாப்புலேஷன் கண்ட்ரோல் அப்படின்றது எஃபெக்டிவாக இல்லை. பட் இப்போ வந்து தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது இத்தனை கோடி மக்களுக்கு, இத்தனை லட்சம் மக்களுக்கு ஒரு பிரதிநிதி அப்படின்ற மாதிரி தான் பாப்புலேஷன் பேஸ் பண்ணி தான் அவங்க தொகுதிகளை வந்து வரையறுக்க முடியும். அந்த மாதிரி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் 39 அப்படின்றது அதிகம், 31ஆக குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதும், உத்தரப்பிரதேசத்தில் 80 அப்படின்றது வந்து கம்மி, ஏன்னா அங்கே பாப்புலேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அது வந்து ஒரு 100 120 அந்த மாதிரி உயரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் ஒரே இடத்துல மட்டும் ஒரே ஸ்டேட்டில் 80 சீட் வருது. உத்தரப்பிரதேசம் ப்ளஸ் பீகாரை சேர்த்திங்கன்னா அங்கே ஒரு 40 சீட்டு சேர்த்திங்கன்னா அந்த ரெண்டு மாநிலத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாலே 120 சீட்ஸ் வந்து நம்ம கைப்பற்றிடலாம் அப்படின்ற முடிவோட பொதுவாகவே எந்த தேசிய கட்சியாக இருந்தாலும் அந்த ரெண்டு மாநிலத்துக்கு ஃபேவராக நடந்துக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு பல ஆண்டு காலமாகவே இருக்குது. இப்போ இன்னும் அந்த நம்பர்ஸை வந்து அதிகப்படுத்திட்டு தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு நம்பர் குறைக்கும் பட்சத்தில் நம்மளை கண்டுக்காமவே விட்டுடலாம். இது வந்து அப்பட்டமாக தமிழினத்திற்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி stalin அவர்கள் பேசியிருக்காங்க. இதில் வந்து modi அவர்கள் இதுவும் அதை பற்றி எதுவும் சொல்லலை, பாஜகவும் எதுவும் சொல்லலை. மிக மிக முக்கியமாக இது வந்து ஒரு சென்சஸை பேஸ் பண்ணி எடுக்க வேண்டிய டேட்டா. 2021க்கான சென்சஸ் கொரோனா அந்த மாதிரி காரணங்களால் பல வகையில் வந்து தள்ளி போடப்பட்டிருக்குது. 2026 வந்து ஒரு வேளை அவங்க சென்சஸ் எடுத்தால் அது பேஸ் பண்ணி அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி 2029லேயோ இல்லை 2034லேயோ தான் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அதுக்கு முன்னாகவே stalin அவர்கள் இதை கையில் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த நரேட்டிவ் அப்படின்றது 2026 எலெக்ஷனை பேஸ் பண்ணி அது ஆன்டி பிஜேபினே கொண்டு போகிறதுக்கான ஒரு நரேட்டிவாகத்தான் நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பாக திமுகவுக்கு எதிராக இத்தனை விஷயங்கள், கள்ளச்சாராயமாகட்டும், கட்ட பஞ்சாயத்தாகட்டும், சட்டம் ஒழுங்கு சீர்கேடாகட்டும், இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் திமுக மீது இருக்கும்போது அந்த அதிருப்தியெல்லாம் மடைமாற்றுவதற்காக மீண்டும் ஆன்டி பிஜேபி அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்களோ அப்படின்ற சந்தேகம் வந்து வருது. இது ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்னொரு விஷயம்தான் stalin அவர்கள் பயங்கரமாக மாட்டியிருக்கிறாரு, தேவையில்லாமல் வளரிட்டாரோ அப்படின்ற மாதிரி சந்தேகம் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. அட்வொகேட்ஸ் அமெண்ட்மெண்ட் பில் அப்படின்ற ஒரு பில்லை பற்றி நம்ம பார்த்துருப்போம். சமீப காலமாக வந்து பார் அசோசியேஷன் மெம்பர்ஸும் வந்து பயங்கரமாக அதில் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா 1961 ஒரு அட்வொகேட்ஸ் பில் அப்படின்றது வந்தது. நம்ம வந்து லாயர்கள், வழக்கறிஞர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்காக ஒரு பில் என்னென்ன எப்படி எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு சட்டம் தான் அதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறது மத்திய அரசு. 2025 வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வருது. இந்த அமெண்ட்மெண்ட்டை எதிர்த்து அதில் உள்ள பல்வேறு ஷரத்துகளை எதிர்த்து பார் அசோசியேஷன் மெம்பர்ஸ் அதை வந்து எதிர்ப்பு காமிக்கிறாங்க. அந்த டிராஃப்ட் தான் இது வரைக்கும் விட்டுருக்காங்க. அந்த அமெண்ட்மெண்ட் அப்படின்றது ஃபைனலைஸ் ஆகலை. ஸோ அந்த டிராஃப்ட் வெளியில் வந்து பொதுமக்கள் பார்வைக்கு வைத்த போதே கருத்து கேட்கணும் அப்படின்னு நினைக்கும் போதே பார் அசோசியேஷன் மெம்பர்ஸ் கிட்டேருந்து பயங்கரமான கடுமையான எதிர்வினைகள் ஆற்றப்படுகிறது. முக்கியமாக சில ஷரத்து வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அட்வொகேட்ஸ் ஆகட்டும் இல்லை அட்வொகேட்ஸ் அசோசியேஷன் ஆகட்டும் எந்த காரணத்திலும் நீதிமன்ற புறக்கணிப்பு அப்படின்னு பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து நிறைய விதமான போராட்டம் அப்படி இப்படின்னெல்லாம் வருது இல்லை. ஸோ அதை காரணம் காட்டி நீதிமன்றத்துக்கு நாங்கள் வரமாட்டோம், அதை வந்து புறக்கணிப்பு செய்வோம், அந்த மாதிரி விஷயங்கள் எந்த அட்வொகேட்டும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சில ஷரத்து இருக்குது. பொதுமக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது ஆமாம் நல்ல விஷயம் தானே, வக்கீலெல்லாம் கோர்ட்டில் போய் டெய்லி வாதாடணும்னு தானே சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் அட்வொகேட்ஸை பொறுத்த வரைக்கும் இது அவர்களுடைய அடிப்படை உரிமை, அதை வந்து நிச்சயமாக தடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சில பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அட்வொகேட்ஸ் அவர்கள் இதை ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா அப்படின்றது மிக மிக முக்கிய போராட்டமாக போய்கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் stalin அவர்கள் தேவையில்லாமல் குறுக்க நுழைஞ்சிருக்காரு, ஒரு தவறான பாயிண்ட்டை முன் வச்சிட்டாரு அப்படின்றத பார்க்குறோம். என்னன்னா, சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர்களில் வாதாடுதல் வந்து ஒரு விளக்கு அப்படின்னு அறிஞர் அண்ணாவோட ஸ்டேட்மெண்ட்டை வந்து கோட் பண்ணி கடைசியில் முடிக்கும்போது மெட்ராஸ் பார் கவுன்சில் அப்படின்னு பேர் மாற்றுறாங்க. எதோட பேர் மாற்றுறாங்கன்னா, தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி ஆகிய மாநிலங்கள் ஒருங்கிணைந்த மாநிலங்களுக்கான பார் கவுன்சிலின் பெயரை மெட்ராஸ் பார் கவுன்சில்னு மாற்றுறாங்க. தமிழ் என்பது எங்களுடைய அடையாளம் அப்படின்ட்டு stalin அவர்கள் ஆக்ரோஷமாக ட்வீட் பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல தான் வசமாக மாட்டிக்கிறார் stalin அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா 1961 or 2025 இந்த ரெண்டு அமெண்ட்மெண்ட் ஆக்ட்லையும் வந்து நாங்கள் மெட்ராஸ் பார் கவுன்சில்னு எங்கேயுமே மாற்றுறோம் அப்படின்ற மாதிரி ஸ்பெசிஃபிக்காக எதுவும் சொல்லலை. இதில் என்ன பியூட்டி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 2025 அமெண்ட்மெண்ட்டை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி பார்த்தோம். அது 36வது பக்கத்தில் தான் இந்த சர்ச்சைக்குரிய வாசகம் இடம்பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். நம்ம உங்களுக்காக இந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் வந்து நாங்கள் வந்து அட்டாச் பண்ணுறோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the state of Tamil Nadu and Pondicherry Bar Council to be called as Madras Bar Council அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது 1961 இருக்கிற ஒரு விஷயம். அதே 2025 என்னென்னா, the state of Tamil Nadu and Puducherry Bar Council to be called as Madras Bar Council அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன பெரிய விஷயமான எந்த சேஞ்சஸுமே இல்லை அப்படின்னு நீங்கள் கவனிக்கலாம். இதில் என்னென்னா, 1961 வந்து பாண்டிச்சேரி அப்படின்ற வார்த்தையை இப்போதைக்கு அதை புதுச்சேரின்னு மாற்றிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி பார் கவுன்சிலை மெட்ராஸ் பார் கவுன்சில்னு ஒருங்கிணைந்த மாதிரி கூப்பிடலான்னு இருந்ததை பாண்டிச்சேரின்றதை புதுச்சேரின்னு மாற்றிருக்காங்க. சொல்லப்போனால் இது புதுச்சேரி மக்களுடைய அந்த பெயர் மாற்றத்திற்கான உரிமையை நிலைநாட்டிய ஒரு விஷயமாக தான் பார்க்கணும். இதைத்தான் stalin எதிர்க்கிறாரா அப்படின்றது நம்மளுக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. நீங்கள் வந்து கேட்கலாம், அப்போ 1961 இதை மாற்றிட்டாங்களா அப்படின்னு ஒரு டவுட் கேட்கலாம். எஸ், 1961 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு பாண்டிச்சேரி அப்படின்னு தனித்தனியாக இருக்கிற பார் கவுன்சிலை ஒருங்கே அழைக்கும் பொழுது, ஒருங்கிணைந்த மாதிரி அழைக்கும் பொழுது அது மெட்ராஸ் பார் கவுன்சில்னு சொல்லலாம் அப்படின்னு 1961 சொல்லியிருக்காங்க. அந்த பாண்டிச்சேரின்றதை புதுச்சேரின்னு மாற்றிருக்காங்க. இவ்வளோதான் மேட்டர். உங்களுக்கு இன்னொரு லாஜிக்கான டவுட் வரலாம். தமிழ்நாடு அப்படின்ற பேர் அண்ணாதுரை அவர்கள் வந்ததுக்கப்புறம் தான், 1967 ஆட்சி பிடிச்சதுக்கப்புறம் தான் 1969 தான் தமிழ்நாடு அப்படின்ற பேரே வந்து மாற்றுறாங்க. நீங்கள் என்னடானா 1961லேயே தமிழ்நாடு பார் கவுன்சில்னு பேர் வந்ததாக சொல்கிறீங்களே, இது சங்கிகளின் ஆகச்சிறந்த உருட்டாச்சு அப்படின்ட்டு வந்து நீங்கள் சொல்லலாம். பட் அங்கே தான் இன்னொரு கேட்சும் இருக்குது. இதற்காக தான் 1961க்கான அமெண்ட்மெண்ட், 1961க்கான அட்வொகேட் பில் என்ன அப்படின்றத நாங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தோம். ஏன்னா 1961லேயே தமிழ்நாடுன்னு கொடுத்துருக்காங்களா அப்படின்றத பார்க்குறோம். அதையும் உங்களுக்காக ஸ்க்ரீன்ஷாட் அட்டாச் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு போட்டு ஒரு ப்ராக்கெட்குள்ளே போட்டு மேலே நம்பர் 4 அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதாவது ஃபோர்த்து சைட்டேஷன் நடுவில் ஏதோ ஒன்று இன்சர்ட் பண்ணி அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. ஸோ நம்பர் 4 சைட்டேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அது மெட்ராஸ்ன்னு தான் இருந்துச்சு, ஸ்டேட் ஆஃப் மெட்ராஸ்ன்னு தான் இருந்துச்சு. பட் 1970ல் தமிழ்நாடு அப்படின்னு பேர் மாற்றத்தை பெற்ற பிறகு, 1969 பேர் மாற்றம் பெற்ற பிறகு 1970ல் இந்த அட்வொகேட்ஸ் பில்லில் நாங்கள் ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். So state of Tamil Nadu or Pondicherry அப்படின்றத 1961 ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அந்த பாண்டிச்சேரின்றதை புதுச்சேரின்னு மாற்றுறாங்க அப்படின்றது தான் இப்போதைய விவாதம். ஸோ இதில் பியூட்டிஃபுல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1970லேயே state of Tamil Nadu and Pondicherry to be called as Madras Bar Council தான் இருந்திருக்கு. ஸோ முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போதே 1970ல் அதை மெட்ராஸ் பார் கவுன்சில் தான் வச்சுருக்கிறாங்க. அதை ஏன் இப்போது stalin எதிர்க்கிறார் அப்படின்றது நம்மளுக்கு புரியவில்லை. பாஜகவின் மாநில பொருளாளர் SR Sekar அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இதில் அண்ட புழுகு, ஆகாச புழுகு, இதெல்லாம் மிஞ்சிய ஸ்டாலினின் புழுகு அப்படின்ற மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. கடுமையான விமர்சனம் வந்து அவர் வச்சிருக்காரு. பெரியாருடைய மரண சாசனம் 21வது பக்கம்லாம் நீங்கள் படிக்கல, அந்த மாதிரி இந்த 36வது பேஜாவது படிங்கப்பா, அதில் வந்து இப்படி தான் க்ளீனாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னும் ஆக்ரோஷமான என்ன வச்சுருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இந்த ஒரு சிம்பிள் இங்கிலீஷ்லேயே உங்களுக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ண தெரில, இவங்க ஸ்ட்ரைட்டாக போய் மனு தர்மத்தெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி மக்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா? இது போல தான் நீட்டு, புதிய கல்விக் கொள்கை, அது இதுன்னு எல்லாத்தையும் எதிர்க்கிறாங்களா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நீதிபதிகள் வந்து எந்த அளவுக்கு துஷ்பிரயோகமாக இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சி டைமில் நடத்தினாங்க அப்படின்றதுக்கு ஏஎன் ரே அப்படின்ற நீதிபதி எப்படி நியமிக்கப்பட்டார் அப்படின்றத நீங்கள்லாம் கூகுள் செஞ்சு பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி கடுமையான விமர்சனங்களை வந்து எஸ் ஆர் சேகர் அவர்கள் வச்சிருக்காரு. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்புகளையும் கேட்டு மீண்டும் சிறந்த ஒரு வரைவை நிச்சயமாக மத்திய அரசு கொண்டு வரும். அதுவரை stalin தனக்கு அறிக்கை எழுதி கொடுப்பவரை நல்ல இங்கிலீஷ் டியூஷனுக்கு அனுப்புவது நல்லது அப்படின்ற விமர்சனம் வந்து வச்சிருக்காரு. இதை ஒருவேளை பாஜகவின் தலைமையில் இருப்பவர்கள், குறிப்பாக annamalai போன்றோர் கையில் எடுத்து சாட்டையை சுழற்ற ஆரம்பித்தால் stalin அவர்கள் வசமாக சிக்கிக்கொள்வார் அப்படின்றதுதான் நிதர்சனம். ஏன்னா பிளண்டரான ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்காரு. இதை பாஜக யூஸ் பண்ணிக்குமா பண்ணிக்காதா அப்படின்றத நாம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இதை பற்றி மீண்டும் ஒரு மொழிப்போர் ரேஞ்சுக்கு stalin அவர்கள் பேசுவதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.